எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம், தை மாதம் 4ஆம் நாள், அமாவாசை, வளர்பிறை ஆரம்பம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் அர்ச்சனம். இன்றைய கரணம் சதுஷ்பாதம் நாகவம். இன்றைய நட்சத்திரம் 11 மணி வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருகசீரிடம், ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடரும். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன். 4 கிரக சேர்க்கை மகரத்தில். சிம்மத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம நேற்று ஒரு இன்ட்டு கொடுத்த இந்த அமாவாசைன்றது. இந்த அமாவாசையில தை மாச அமாவாசையில என்னென்ன அப்படின்னா, ராமேஸ்வரம் சென்று அந்த அக்னி தீர்த்தத்தில் நீராடி, நாழிக்கிணறுகளில் நீராடி தில ஓமம் தில தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு ஒன்று. இரண்டாவது பட்சம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கின்ற பிண்ட பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பை தரும். அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். எங்களால முடியும் அப்படிங்கிறவங்க ராமேஸ்வரம், இல்லை என்றால் இங்கே. அதுவும் முடியாது என்றால் உங்களுடைய ஊருக்கு அருகாமையில் செல்கின்ற ஆற்றில் குளித்து தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பை தரும். இது ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? இதுவும் செய்ய முடியல அப்படின்னா வீட்டில் நாம் அமாவாசை படையல் போடுவோம், இல்லை அமாவாசை கும்பிட்ற பழக்கமே இல்லை அப்படின்னா 3 பேருக்கு உணவு வாங்கி தானமா கொடுக்கறது சிறப்பை தரும். 2 விஷயம். மூணாவது, வீட்டிலேயே ஒரு படையலை போட்டு உணவை அமுது படைத்து இறந்தவர்களை நினைத்து அவர்களுக்கான உணவு படைச்சிட்டு அதை நம்ம சாப்பிடாம மொத்தமாக கொண்டு போய் ஒரு கோமாதா கொடுத்து சாப்பிட வைக்கிறதுங்கிறது உங்களுடைய எல்லா விதமான கர்மாவும் தீர்க்கப்படும். இந்த இன்சூரன்ஸ் சொல்றாங்க இல்லைங்களா, அதை விட இது மேல். இது பண்ணீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களை ஃபுல் சார்ஜபிள் பண்ண மாதிரி உங்களுக்கு ஃபுல் ரெமெடி கிடைச்சிரும். ஆனால் பொறுமையாக நிதானமாக ஆத்மார்த்தமாக செய்யணும். தேவைப்படுகிறவர்கள் எப்படி பண்ணணுன்ற உங்களுக்கு தேவைப்படுகிறவங்க என்னோட WhatsApp நம்பரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அத்தனை பேருக்கும் எப்படி பூஜை செய்யப்படணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை அனுப்பி வைப்பேன். புரியுதுங்களா? ஒரு குழந்தைகள் மரணம் இருக்கிற வீட்டில், கருமரணம் இருக்கிற வீட்டில், அடிக்கடி கருத்தங்காமல் இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆத்மா நிவேதனை செய்ய முடியாமல் போயிருக்கும். அதற்கான வழிமுறையை அடியேன் உங்களுக்கு இலவசமாகவே வழங்க காத்திருக்கிறேன். அடியேனை தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேங்களா? ராசி பலனுக்கு போகும். என்னங்க பண்டிகையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அடுத்தது வேலைக்கு போக வேண்டியது தானே. யாரை கேட்குறேன்? மேஷராசியை தான் கேட்குறேன். ஏன்னா அவங்க தான் 2 நாள் ஓய்வு எடுத்துட்டா 3வது நாள் எங்கேயும் போகிறதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுவாங்க, போக மாட்டாங்க, கஷ்டப்படுவாங்க, பயப்படுவாங்க. ஐயோ 2 நாள் லீவு போட்டாலாம் ஒன்றும் இல்லை. விடுமுறை கொண்டாட்டத்தை கழித்து புத்துணர்ச்சியோடு வேலைக்கு செல்லுங்கள். பயத்தை விட்டொழியுங்கள். நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்பும் எல்லா வரமும் இறைவன் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நாள் ஒரு வரவுகளை கூட்டி கொடுக்கின்ற, வரவுகளை பெருக்கக்கூடிய ஒரு சன்மானம் மிகுந்த ஒரு தங்கமான ஒரு நாள். இந்த நாளை பயன்படுத்துங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் நன்மை தரக்கூடிய நாளாகத்தான் இருக்கிறது. சில பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு எல்லையில்லாத வெற்றியை கொடுக்கின்ற அமைப்பு என் அன்னையின் அருளால் உங்களுக்கு எல்லா விதமான சுபிட்சங்களும் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இரக்கமா, அதாவது ஏற்ற இறக்கமான வாழ்க்கையில இதனால் வந்து மகிழ்ச்சி கடல்ல மூழ்கி நல்லபடியா அமைதியா இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். நிறைய சந்தோஷங்கள் நடக்கும். சொந்த பந்தங்கள் வந்து செல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல உற்சாகமான நாள் கடகத்திற்கு இன்று. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு டென்ஷனான நாள் தான். செலவுகள் கூடும், பிள்ளைகள் வழியில் தொந்தரவுகள் உண்டு. நேற்றை நடந்த நிகழ்வுகள் இன்றைக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தியிருக்கும். அதனால வந்து கொஞ்சம் நிதான போக்குடன் செயல்படுவது இந்த நாளை உங்களுக்கு திருப்பி தரும். இந்த நாளே உங்களுக்கு திருப்பி கொடுத்துரும். நல்லபடியா இருக்கிற மாதிரி காலையில் மனசுணக்கம் உண்டு, மாலையில் நிறைவடையும். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனாலும் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, ஆதாயம் உண்டு, வெற்றிகள் உண்டு. நீங்கள் சொல்லும் சொல் ஜெயிக்கும், வெல்லும் சொல் அறிந்து சொல்லும் பழக்கம் உங்களுக்கு உண்டு. அதனால இந்த நாள் உங்களுக்கு பல பல வெற்றிகளையும் ஏற்றத்தையும் தர காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி என்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எப்பவுமே நேர்மைத்தன்மை மாறாத வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கு. இந்த நாள் ஒரு அமோகமான நாள். வாழ்த்துக்கள், ஜெயிச்சிருவீங்க. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு பயத்தை உண்டாக்கி கொடுக்கிற நாளாக இருக்குது. பயம் விடுங்கள், அச்சம் தவிர எல்லாம் வெற்றி. எப்பொழுதுமே இது நடக்கும்ன்ற முடிவு செய்தா நடந்துருங்க. நீங்க அந்த விஷயத்துக்கு வரமாட்டீங்க. இதே சுத்தி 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 வந்துட்டே இருந்தா நடக்காது. இது நடக்கும், இது கிடைக்கும், கிடைத்தே ஆக வேண்டும் என்று உறுதியோடு நம்புங்கள், நிச்சயம் கிடைக்கும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் ராசிக்குள் சந்திரன் பயணம் மிகுந்த லாபத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு அமோகமான நாள், ஏற்றங்கள் உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, அப்பா இப்பதான் கொஞ்சம் தெளிவாச்சுன்னு பார்த்தேன். மறுபடியும் புதன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை உங்களை ஓட விடுறாங்க. பணமும் கொடுக்குறாங்க, வேலையும் கொடுக்குறாங்க, எல்லாமும் பண்றாங்க, ஓடவும் வைக்கிறாங்க. தாமதப்படுத்தி கொண்டே இருக்கிறதை தவிர்த்து விட்டுட்டு அன்றாட வேலைகளை அப்பப்போ முடிக்க பார்த்துக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல போனா 2026 மிகப்பெரிய யோகங்கள்லாம் வர காத்திருக்கிறது. திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டு, வீடு மண்மனை அல்லது அரசாங்கத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளுமே வந்து மகரத்திற்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் பார்த்தீங்கன்னா ராகுவின் பயணம் பிளஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட சந்திரனின் பயணங்கிறது கவலையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஐயோ நேத்திக்கெல்லாம் வேற மாதிரி இருந்தோம், இன்னைக்கு ஒரு மாதிரி மனக்கலக்கமா இருக்கிறமேன்ற மாதிரி தான் குழந்தை பருவத்தில், அதாவது மிடில் ஏஜ் ஒரு 40க்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல உங்களுக்கு எல்லா வகையும் கிடைக்கும். அந்த கவலை என்றது என்ன இருக்கு, அது ஒரு நோய் தானே. பாருங்க, கவலையை விடுத்து உதறி நடங்க, வெற்றி. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால சுகமான அமைப்புகள், வெற்றிகள் தேடி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானது என்பதை உங்களுக்கு விளங்க இந்த 2026 காத்திருக்கிறது. இன்றைய நாளும் அது போலத்தான் சுவை மிகுந்த அமைப்புகள், இறை வழிபாட்டுக்குள்ள போங்க, எல்லாமே மேன்மையா நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.